இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கிறது இன்டர்நெட்டில், சமூக வலைத்தளத்தில் பார்த்தோன்னா இத்தாலி பிரதமர் மெலோனி அவர்களுடைய ஒரு பேச்சு, ஒரு ரொம்ப ஒரு ஷார்ட் கிளிப், அதாவது குறுகிய கால வீடியோ கிளிப் தான் வந்து. அதில் பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்லாமிய மதம் வந்து ஐரோப்பிய நாகரிகத்துக்கு வந்து அது பிளெண்ட் ஆகாது, அது ஒரு இணைப்பு இருக்காது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. குறிப்பாக அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த இஸ்லாமியத்துடைய ஷரியத்லாம் போன்றது வந்து ஐரோப்பிய நாகரிகத்துக்கு வந்து இணக்கமாக இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மேலும் அவங்களுடைய தீவிரவாத சம்பந்தமான தொடர்புகள் அதெல்லாம் இருக்கிறதுனால வந்து ஐரோப்பிய நாகரிகத்துக்கும் இஸ்லாமிய மதத்துக்கும் வந்து ஒரு பெரிய இடைவெளி இருக்கிறது. மேலும் வந்து அதை அதாவது வந்து மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இவர் சொன்ன கருத்து இப்போ ரொம்ப வைரலாக போய் கொண்டிருக்கிறது சோசியல் மீடியாவில். இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தமிழில் ஒரு பழமொழி நம்ம சொல்லுவோம், ஊரோடு ஒத்து வாழ். இதே ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, be a Roman in Rome. நம்ம எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊருடைய பழக்க வழக்கங்களுக்கு ஏற்ப அனுசரணையாக இசைந்து நடக்கணும். இது எல்லாருக்கும் பொதுவாக சொல்லப்பட்டது. ஆனால் எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல உள்ள மக்களோடு சேர்ந்து வாழாமல் தனியாக அவர்கள் இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கின்றது என்று சொன்னால் அது இந்த இஸ்லாமிய கூட்டம் தான். அது இங்கேயும் சரி அங்கேயும் சரி எல்லா ஊர்லேயும். அதனால இப்படி சொல்லியிருக்கிறார். குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த பிரெஞ்சு புரட்சி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பிரெஞ்சு ரெவல்யூஷன் வந்த போது மூன்று பெரிய கோஷங்கள் எழுப்புகிறார்கள்: லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ராட்டர்னிட்டி. அதில் லிபர்ட்டி என்பதை மட்டுமே முக்கிய குறிக்கோளாக கொண்டு கட்டமைக்கப்பட்ட ஒரு அரசியல் கூட்டங்கள் தான் இந்த ஐரோப்பிய நாடுகள். இந்த ஐரோப்பா அதனுடைய பிரதிபலிப்பு தானே வெஸ்டர்ன் யூஎஸ் எல்லாமே. அங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அளவு கடங்காத சுதந்திரம். அந்த சுதந்திரத்தை நீங்கள் வந்து கற்பனையாக பண்ணி பார்க்க முடியாது. என்ன வேணா பண்ணலாம். அதனுடைய நெகட்டிவ் சைடு இப்போ நம்ம போக வேண்டாம். அவங்களுடைய வாழ்க்கை முறை அப்படி, அரசியல் சித்தாந்தம் அப்படி. அதை பேஸ் பண்ணி தான் அந்த டெமோக்ரஸி, ஜனநாயகம், அந்த கோட்பாடுகள் வகுக்கப்பட்டன. அதில் குறிப்பாக பிரான்ஸ் எடுத்துக்கொள்ளலாம். மற்ற ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே அப்படித்தான். யார் வேணா என்ன வேணா பண்ணலாம். எல்லாத்துக்கும் ஒரு சின்ன குழந்தை கூட சுதந்திரம் உண்டு. அப்பா திட்ட முடியாது, அந்த அளவுக்கு அந்த சட்டம் பாதுகாக்கிறது. அப்போ இங்கே இப்போ ஆப்பிரிக்காவிலிருந்து மற்ற சிரியாவிலிருந்து புலம்பெயர்ந்து அங்கே வரக்கூடிய மைக்ரன்ட்ஸ், இந்த இஸ்லாமியர்கள் என்ன பண்றாங்க, நான் எனக்கு ஷரியத்லா, அவனுக்கு அது காட்டுமிராண்டித்தனமாக சட்டங்களாக படுகின்றன. நமக்கே அப்படி இருக்கு. நம்ம விட இன்னும் வந்து ஒரு பெரிய ஒரு முற்போக்கான சமுதாயம் என்று இருக்கக்கூடிய அவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க யோசனை பண்ணி பாருங்க. ஆகவே அவர்கள் வந்து எங்களுடைய ஐரோப்பிய கோட்பாடுகளுக்கு எதிரான இந்த சித்தாந்தமாக இந்த இஸ்லாமிய கோட்பாடுகள் இருக்கின்றன.
இது அவங்க அந்த ஐரோப்பிய சித்தாந்தத்துக்கு பங்கம் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை வந்துவிடும் என்று அச்சப்பட ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்போ எல்லா ஐரோப்பிய நாடுகள்லையும் ரொம்ப காஷியஸாக இருக்காங்க. இந்த மைக்ரன்ஸ்லாம் அப்படியே பார்த்துக்கணும், ஜாகிரதையாக இருக்கணும். நம்ம இத்தனை ஆண்டுகளாக பல நூற்றாண்டுகளாக கட்டி காத்து வந்து நம்முடைய சித்தாந்தங்கள் அழிஞ்சு போயிடுமே என்ற பயம் வந்திருக்கிறது உங்களுக்கு. இது அங்கே மட்டும் இல்லை, இங்கேயும் அப்படித்தான் இருக்கிறது. பாருங்க, இந்திரா காந்தி பிரதம மந்திரியாக இருந்தப்போ வந்து அவங்க நாடு முழுக்க எலெக்ஷன் கமிஷன் மூலமாக வந்து ஒரு சர்வே எடுத்தாங்க. நம்ம நாட்டில் பதட்டம் நிறைந்த தொகுதிகள் என்னென்ன, அதாவது சென்சிட்டிவ் அந்த மாதிரி தொகுதிகள். அந்த பதட்டம் நிறைந்த தொகுதிகள் என்று ஒரு சில ஒரு 100 கிட்ட குறைவு தான் அந்த மாதிரி தொகுதியெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணாங்க. அந்த தொகுதிகள் பதட்டம் நிறைந்த தொகுதிகளாக இருப்பதற்கு காரணம் என்ன என்று பார்த்தோம்னா, அந்த தொகுதிகளில் சில பகுதிகள் பதட்டம் நிறைந்த பகுதிகள், அதனால அந்த தொகுதியே பதட்டம் நிறைந்தா மாறிடுது. அந்த பதட்டம் நிறைந்த பகுதிகள் என்ன என்று பார்த்தால் அவையெல்லாம் முஸ்லீம் டாமினன்ட் ஏரியாஸ். அப்போ முஸ்லீம் ஒரு தொகுதியில ஒரு பகுதியில டாமினண்டா இருந்தார்கள் என்று சொன்னால் அந்த இடம் பதட்டம் நிறைந்த பகுதியாக மாறிவிடும் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அந்த பகுதியோடு அவங்க சேர்ந்து இருக்க மாட்டாங்க, சட்டம் ஒழுங்கை மீறுவார்கள், சட்டத்தை கடைபிடிக்க மாட்டார்கள். அப்ப இந்த மாதிரி எதுக்கு அவங்க எதுக்கு பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி பகுதிகளில் எலெக்ஷன் நம்ம நடத்தும் போது ப்ரிகாஷனாக ஆர்மி போலீஸ்லாம் வேற மாதிரி பிளான், மற்ற தொகுதி மாதிரி நீ நினைக்கக்கூடாது, எக்ஸ்ட்ரா ப்ரிகாஷனாக பல விஷயம் யோசிக்கணும். அதுக்காக இந்த கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பதட்டம் நிறைந்த தொகுதிகள் என்று ஐடென்டிஃபை பண்ண அத்தனையுமே முஸ்லீம் டாமினன்ட் ஏரியாஸ் இருக்கக்கூடிய தொகுதிகள் என்பதை தான் அந்த ரிசல்ட் கடைசியாக சொன்னது. அதை நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, சமுதாயத்தோடு தேசிய நீரோட்டத்தோடு ஒத்து வாழக்கூடிய தன்மையே இல்லாத ஒரு தத்துவம், ஒரு மார்க்கம் தான் இஸ்லாம். தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதை யூரோப்பா இருந்தாலும் சரி, இங்கேயா இருந்தாலும் சரி, அதே தான். இப்போ 1947 நம்முடைய நாடு சுதந்திரம் அடைஞ்சது. அங்கே உள்ள ஹிந்துக்களை அடித்து துரத்துனாங்க. இங்கே உள்ள முஸ்லீம்கள் இங்கேயே இருக்காங்க, சில கோடி பேர் இங்கே இருந்தாங்க. அப்போ அம்பேத்கர் என்ன சொன்னாங்க, இங்கே உள்ள முஸ்லீம்களை அங்கே அமிச்செல்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடலாம் பாப்புலேஷனை. இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் என்று காந்தி நேரு போனவங்களாம் சொல்லிட்டாங்க. இங்கே சில கோடி, ஒரு 3 கோடி வைத்துக்கலாமே, சில கோடி பேர் முஸ்லீம் தங்கிட்டாங்க. இன்னைக்கு 20 கோடி பக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அந்த இருந்த 2-3 கோடி பேர் முஸ்லீம்கள் எல்லாமே தேசபக்தியின் காரணமாக இந்த நாட்டில் இருந்தாங்களா? பாரத நாடு பழம் பெரும் நாடு, நீர் அதன் புதல்வர் இனி நினைவகற்றாதீர் அப்படின்னு பாரதியார் சொல்லியிருக்கார். ஆகவே அப்படிப்பட்ட நாட்டில் நாங்கள் பிறந்திருக்கோம், இந்த நாட்டை விட்டு போக மாட்டோம், அப்படி தேசபக்தியோடு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா இல்லை. இந்த நாடை வருங்காலத்தில் மீண்டும் ஒரு இஸ்லாமிய நாடாக மாற்ற வேண்டும் என்கின்ற இஸ்லாமிக் அஜெண்டாவோடு தங்கியவர்கள் அந்த அத்தனை கோடி முஸ்லிம்களும். அவங்களுடைய வாரிசுகள் அதே செஞ்சிட்டு இருக்காங்க அந்த எல்லா வேலைகளையும். இப்ப நான் வந்து வெட்ட வெளிச்சமா சொல்றேன், ஜின்னா என்ன சொன்னாரு? லடுக்கே லியே பாகிஸ்தான் ஹஸ்கே லேங்கே பாகிஸ்தான் என்று சொன்னார். நாங்கள் போராடி பாகிஸ்தானை பெற்றோம், சிரித்து கொண்டே மீதமுள்ள இந்தியாவையும் பெறுவோம் என்று பேசினார். அதுக்கு அர்த்தம் இதுதான். ஆகவே இப்ப பங்களாதேஷ்லேருந்து பாருங்க, பல பேர் வராங்க, கிட்டத்தட்ட பல கோடிக்கணக்கான பேர் இது வரைக்கும் வந்திருக்காங்க காங்கிரஸ் ஆட்சியுடைய தயவுகளால். வேலை தேடி வராங்களா எல்லாருமே? எல்லாம் என்ன சொல்றாங்க, அவங்க பாவம் வேலை வாய்ப்பு குறைவு, வேலை தேடி வராங்க. ஏன் விசா போட்டு வர வேண்டியதானே? ஏன் திருட்டுத்தனமா வந்து குடியேறணும்? இங்கே வந்து திருப்பூர்லையோ அல்லது கோயம்புத்தூர்லையோ மற்ற இடங்கள்லையோ நாமக்கல்லையோ பண்ருட்டிலையோ அங்கங்கே ஒரு இடத்துல 1000 பேர் 2000 பேர் பங்களாதேஷ் முஸ்லீம் வந்து இந்த மாதிரி நாடு முழுக்க பரவி இருக்காங்க. வேலையை தேடி மட்டும் வருவது அவர்கள் நோக்கம் அல்ல. They have another agenda, that is Islamic agenda. அதனால நாம் விழிப்போடு இல்லை என்று சொன்னால் 1947 ஏற்பட்ட போல ஒரு பிரிவினை மீண்டும் ஒரு முறை வந்துவிடும். அந்த எச்சரிக்கை செய்தியாக இந்த செய்தியை நான் பார்க்கிறேன்.